ராமாயணம் கம்பனை ஒட்டி எழுதப்பட்டது என்று பல பேர் கருதுகிறார்கள். அதில் வேடிக்கை என்னவென்றால், பல்வேறு பாத்திர படைப்புகளை செதுக்கியதைப் போலவே மலையாளத்தில் எழுத்தச்சன் செதுக்குகிறார். நமக்கெல்லாம் இரண்டு கேள்விகள் என்றைக்கும் ராமாயணத்திலே உண்டு. ஒன்று வாலிவதை, இன்னொன்று சீதையினுடைய தீக்குளிப்பு. இந்த சீதையினுடைய
அந்த பெருமையெல்லாம் அதற்கு ஆதரவு அளிக்கும் வரும் தமிழ் இலக்கிய ஆர்வலர்களை தான் சேரும். மகான் அரவிந்தரும் மகாகவி பாரதியாரும் பாரதிதாசனும் வாழ்ந்த மண் இந்த மண் என்று பெருமித உணர்வோடு என்னுடைய உரையை தொடர்கிறேன். அதற்கு முன்பாக ஒன்று சொல்ல வேண்டும். இங்கே அமர்ந்திருக்கிறார்கள். உங்கள் முன்னிலே கம்பரை பற்றி பேசும் அளவிற்கு எனக்கு தமிழின் புலமையே கிடையாது. சுமார் நாற்பத்தஞ்சு ஆண்டு காலம் குஜராத்தில் பணி செய்துவிட்டு புதுச்சேரி வந்த பிறகுதான் என்னுடைய தமிழ் அறிவை புதுப்பித்துக் கொண்டு வருகிறேன். நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வகணேசா சொன்னார், நீங்கள் இந்த விழாவில் பேச வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதால் நான் பேசுகிறேன். அது இல்லாமல் ஜஸ்டிஸ் ராமசுப்ரமணியன் சாரோட பேச்சை கேட்பதற்கும் நானும் அவளாக இருந்தேன். இதில் எதுவும் தவறு இருந்தால் தமிழறிஞர்கள் அதை பொறுத்துக் கொள்ள வேண்டும். கார வரலாற்றில் எத்தனையோ காவியங்கள் தோன்றுகின்றன, எத்தனையோ புலவர்கள். கம்பன் விழாவை தொடங்கி வைப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இதை எனக்கு கிடைத்த பெருமையாக நினைக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறாம் ஆண்டு தொடங்கப்பட்ட புதுச்சேரி கம்பன் சங்கம் தொடர்ந்து
சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்ற இருக்கும் நம்முடைய மேதகு துணைநிலை ஆளுநர்.
தீயை மூட்டி ராமன் இந்த மாயா சீதையை அக்னியிடம் கொடுத்து தான் அளித்த அசல் சீதையை தீயிடமிருந்து திரும்ப பெறுவதாக எழுத்தை இங்கே இருக்க வைக்கிறான். ராவணன் ஏமாந்து போய் மாயா சீதையை கவர்ந்து கொண்டு போய்விடுகிறான். அவளைத்தான் அசோகவனத்திலே சிறை வைக்கிறான். இறுதியிலே அசோக் ராப்பட்ட ஒரு சிறப்பு இருக்கிற காரணத்தினாலேதான் காலந்தோறும் தேசந்தோறும் இடைவிடாது கம்பனை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம் என்று கூறி இந்த
இந்த ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு கம்பன் விழாவின் தொடக்குரையாற்ற நம்முடைய புதுவை மாநில துணைநிலை ஆளுநர் திருமிகு கு கைலாஷ்நாதன் அவர்களை அன்புடன் அழைப்பதில் பெருமைப்படுகின்றேன்.
இவர் ஓய்வு பெற்ற இந்திய ஆட்சிப்பணி அதிகாரி. ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு வரை நமது பாரத பிரதமர் மிகு நரேந்திர மோடி அவர்கள் குஜராத்
இப்படிப்பட்ட ஒரு சிறப்பு இருக்கிற காரணத்தினாலேதான் காலந்தோறும் தேசந்தோறும் இடைவிடாது கம்பனை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம் என்று கூறி இந்த
ஐம்பத்தி எட்டாம்
எல்லாம் கார்டெலாம் கரெக்டாக இருக்கான்னு சார் சார் இங்கே பாருங்க. ஆ கொடுங்க. எல்லாம் கார்டெலாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கிடுங்க. கொடுங்க சார். எப்போ சார் கரெக்டாக நடுவில் நிற்பார் சார்.
கௌரவிப்பார்.
கட்டுரை போட்டி ஒன்பது பத்து செல்வி வைஷ்ணவி தேவி ஒன்பதாம் வகுப்பு, சுப்பிரமணிய பாரதி மேல்நிலைப்பள்ளி, காந்தி நகர், திருக்கனூர். கோவை லட்சுமி மில்ஸ் ஓவியப் போட்டி செல்வன் கோகுல் வே பத்தாம்.
முதல் ராமச்சந்திரா வித்யாலயா உயர்நிலைப் பள்ளி.